அக்கா, நீங்க போட்டிருந்த நகைச்சீட்டு முடிஞ்சிட்டு இப்ப அதுல இருந்து நீங்க 2 லட்சம் ரூபாய்க்குள்ள நகை வாங்கிக்கிடலாம்க்கா.
தம்பி, நான் கையில ஒரு 1 லட்ச ரூபாய் பணம் கொண்டு வந்திருக்கேன். அதையும் சேர்த்து போட்டு மொத்தமா 3 லட்சம் ரூபாய்க்கு நகை எடுத்துக்கிடலாமா?
ஆமாக்கா, எடுத்துக்கிடலாம்.
சரி தம்பி. மஞ்சு, உனக்கு கம்மல் வேணுமா, இல்லனா வளையல் வேணுமா, இல்லனா நெக்லஸ் ஆரம், என்ன மாதிரி மாடல்ல நகை வேணும்னு சொல்லுமா, வாங்கிக்கிடலாம் ஒரு 3 லட்சம் ரூபாய்க்கு. எப்ப நீங்க கஷ்டப்பட்டு நகை சீட்டு போட்டிருக்கீங்க, உங்களுக்கு தேவையானதை வாங்கிக்கிடுங்க தே, எனக்கு வேண்டாம். என்ன மருமவள நீ, இந்த வயசான காலத்துல இப்ப நான் காதுலயும் கழுத்துலயும் போட்டிருக்கோம்ல, எனக்கு அதே போதும். உனக்கு என்ன நகை வேணும்னு பாரு, வாங்கிக்கிடலாம். எதே நகையெல்லாம் எனக்கு எதுவுமே வேண்டாம் தே. இங்க பாரு மஞ்சு, அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது. அத்தை உனக்கு ஆசை ஆசையா நகை வாங்கி தரணும்னு கூட்டிட்டு வந்திருக்கேன், நீ என்னடானா ஒண்ணும் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
பரவாயில்லையா, இந்த காலத்துல மாமியார் மருமகளுக்கு நகையெல்லாம் வாங்கி கொடுக்காங்களே.
இது கம்மல் வளையெல்லாம் வேண்டாம், வேணும்னா ஒரு நெக்லஸ் வேணா எடுத்துக்கிடலாம் தே. நீங்களும் போட்டுக்கிடலாம், நானும் போட்டுக்கிடலாம்ல. ஏன் மருமவ எல்லாத்தையும் யோசிச்சு தான் சொல்லுவா. மருமவ திருந்தி வந்ததுல இருந்து எவ்வளவு அம்சமா இருக்கா. தம்பி, நாங்க 3 லட்சம் ரூபாய்க்கு நெக்லஸே வாங்கிக்கிடுதோம். நெக்லஸ் மாடல்லாம் இருந்தா எடுத்து காட்டுப்போ.
ஆ சரிக்கா. அக்கா, இந்த நெக்லஸ் பாருங்க, வெள்ளை கலர் ஸ்டோன் வச்சது.
ரொம்ப நல்லா இருக்கா. என் மருமவ கழுத்துக்கு ஏத்த மாதிரி ரொம்ப அழகா இருக்கும். மஞ்சு, இந்த வெள்ளை கலர் கல்லு வச்ச நெக்லஸ் ரொம்ப நல்லா இருக்குல்ல? ஆமா தே, ரொம்ப நல்லா இருக்கு. சரி, இந்த நெக்லஸ் இருக்கட்டும், இன்னும் 2-3 மாடல்லாம் பார்க்கலாம் சரியா? அதுக்கப்புறம் எது நல்லா இருக்கோ அதை எடுத்துக்கிடலாம். சரிங்க தே. தம்பி, இந்த கல் வச்ச நெக்லஸ் ஒரு ஓரமா எடுத்து வச்சுக்க. இன்னும் வேற 2-3 மாடல் இருந்தா எடுத்து காட்டு. அதையெல்லாம் மொத்தமா பார்த்துக்கிட்டு எது பிடிச்சிருக்கோ அதை நாங்க எடுத்துக்கிடுதோம்.
ஆ சரிங்கக்கா. அக்கா, இந்த நெக்லஸ் பாருங்களா.
இந்த நெக்லஸ் ரொம்ப நல்லா இருக்கே. எந்த நெக்லஸ் போட்டாலும் என் மருமவளுக்கு கழுத்து நிறைஞ்சாப்புல அழகா தான் இருக்கு.
அக்கா, இந்த ஆரத்தை பாருங்க. இத நம்ம நெக்லஸ் மாதிரியும் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம், லாங் செயின் மாதிரியும் போட்டுக்கிடலாம்.
ரொம்ப நல்லா இருக்கே மருமவள. இந்த ஆரம் உனக்கு அப்படியே எடுப்ப அழகா இருக்கே. இது எனக்கே எல்லா நகையும் போட்டு பாக்குறீங்க, நீங்களும் போட்டு பாருங்க தே. அதுக்கு இந்த மருமவள போட்டு பார்த்துட்டா போச்சு. மஞ்சு, எனக்கு இந்த ஆரம் நல்லா இருக்கா? ரொம்ப நல்லா இருக்கு தே, இதையே நம்ம வாங்கிக்கிடலாம். சரி மஞ்சு, எனக்கும் இதான் ரொம்ப பிடிச்சிருக்கு பத்துக்க. சரிங்க தே, அப்ப இதையே பில் போட சொல்லிருங்க. தம்பி, எனக்கும் என் மருமவளுக்கும் இந்த நகை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, இதையே பில் போட்டிருப்பா.
ஆ சரிங்கக்கா.
மருமவள வந்த வேலை இவ்வளவு சீக்கிரமா முடியும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இந்த கடையில கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குல்ல தே. ஆமா மருமவள, இனி அடுத்தது தீபாவளிக்கு இங்க வந்து தான் நகையெல்லாம் வாங்க வரணும். ஏத்தே, வந்ததுல இருந்து நின்னுகிட்டே தான் இருக்கீங்க, கால் வலிக்கும்ல, அந்த சேர்ல உட்காருங்க. சரி மருமவள, நீ உட்கார வேண்டாம் தே, பரவாயில்ல, நீங்க உட்காருங்க. பரவாயில்ல, என் மருமவளுக்கும் என் மேல பாசம் அதிகமா தான் இருக்கு. எனக்கு என்ன பொம்பளை பிள்ளையா இருக்கு, ஒரே ஒரு மகன் தான், மருமவள மகா மாதிரி பாத்துக்கிட வேண்டியதான். நேத்துக்கு திடுதுப்புடி ஏணி மேல ஏறி வீட்டுக்கு ஓட்டுக்கு மேல ஏறுங்க மைனின்னு சொல்லிட்டா. எனக்கு எவ்வளவு பயமா இருந்துச்சு தெரியுமா? மைனி, சில தைரியமான விஷயங்கள்லாம் வாழ்க்கையில பண்ணிதான் ஆகணும். ஓட்டுக்கு மேல இருந்து சறுக்கிறோமோன்னு பயந்துட்டேன் தெரியுமா? மைனி, ஓட்டுக்கு மேல இருந்து சறுக்கிற மாதிரி வாழ்க்கையிலயும் நிறைய சர்க்கல்கள்லாம் வரும், அதையெல்லாம் சமாளிச்சு கடந்துதான் வந்து ஆகணும். செல்வி, நல்ல பெரிய மனுஷி மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டியே. என்ன மைனி, நான் என்ன சின்ன பிள்ளையா? எனக்கு கல்யாணமே ஆயிட்டு, அப்ப நான் பெரிய மனுஷி தானே? ஆமாம்மா சம்பந்திகாரியே, நீ பெரிய மனுஷிதான்.
உண்மையிலேயே நீ பெரிய மனுஷனா செல்வி. அதனால தானே என்ன ஒவ்வொரு பிரச்சனையில இருந்து நீ காப்பாத்திக்கிட்டே இருக்கா. மைனி, இப்படி எல்லாம் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்ல. நான் என்ன மைனி, அடுத்த வீட்டு பிள்ளையா? உங்க சொந்த சம்மந்திகாரி. நீங்க நல்லா இருந்தா நானும் நல்லா இருப்பேன். இங்க பாருங்க மைனி, உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் உங்களுக்காக முதல்ல வந்து நிக்கிறது நான் தான். உன்ன மாதிரி சம்மந்திகாரி கிடைச்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன் செல்வி. உங்கள மாதிரி பாசமான மைனி கிடைச்சதுக்கு நானும் கொடுத்து வச்சிருக்கேன் மைனி. மைனி, நம்ம ரோட்ல நிக்கோம், வீட்ல இல்ல. அழாம பேசாம இருங்க. எப்படி செல்வி என்னால அழாம இருக்க முடியும்? அதான் அழாதீங்கன்னு சொல்லுவோம்ல மைனி. செல்வி, எனக்கு எப்பவுமே இந்த சந்தேகம் இருக்கு பத்துக்க. என்ன சந்தேகம் மைனி? ஒவ்வொரு வீட்லயும் மைனியும் சம்மந்திகாரியும் குடுமி புடி சண்டை தான் போட்டுக்கிட்டு இருக்காவோ. ஆனா நீ ஏன் செல்வி என் மேல இவ்வளவு பாசமா இருக்கா? என் மேல உனக்கு கோவமே வராதா? என்கிட்ட சண்டை போடணும்னு உனக்கு எண்ணமே தோணாதா? என்ன மைனி, இப்ப ரோட்ல நின்னு உங்ககிட்ட அடிபுடி சண்டை போடணும், அவ்வளவுதானே உங்க ஆசை? நான் அதை சொல்லல செல்வி. சாதாரண மைனி சம்மந்திக்குள்ள சண்டை வரும்ல, அதே மாதிரி நமக்குள்ள சண்டையே வந்தது இல்ல, அதத்தான் சொன்னேன். இங்க பாருங்க மைனி, எனக்கு சண்டை போட தெரியாமலாம் இல்ல. உங்க கூட சண்டை போட்டுட்டு முறுக்கிட்டு போறதுக்கு எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? எங்க வீட்டுல எங்க அம்மாவுக்கு நானும் எங்க அண்ணனும் மட்டும்தான். எங்க அண்ணன் தங்கச்சின்னு என்கிட்ட தான் பேசுவான், நானும் எங்க அண்ணன் கிட்ட தான் அண்ணேங்கிற முறையில பேச முடியும். இப்ப நீங்க சொன்னீங்கல்ல மைனி சம்மந்தி சண்டையெல்லாம், அதே மாதிரி நான் உங்ககிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கிடுங்க, எங்க அண்ணனுக்கு என் மேல பாசம் குறைஞ்சிரும், என் மேல கோவமும் வரும். நம்ம அண்ணன் இவ்வளவு கோவப்படுதானே, அதுக்கு மைனிக்காரி தான் காரணம். இவ தான் ஒவ்வொன்னா சொல்லி கொடுத்து அண்ணன் தங்கச்சியை பிரிச்சு வைக்கிறான்னு உங்க மேல எனக்கு கோவம் வரும். உங்ககிட்ட கோவப்பட்டுக்கிட்டு அதனால எனக்கும் எங்க அண்ணனுக்கும் சண்டை வந்து நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச முடியாம ஆயிரும். அண்ணன் மாதிரி கூட ஒரு அண்ணனா தங்கச்சியோ இல்லைன்னா தம்பியோ பிறந்திருந்தாங்கன்னா ஒருத்தங்கிட்ட சண்டை போட்டா இன்னொருத்தங்கிட்டயாவது போய் பேசிக்கிடலாம். ஆனா எங்க வீட்லயே நாங்க ரெண்டு பேரும் மட்டும்தான். நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டோம்னா அப்புறம் ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் எப்படி பார்க்க முடியும்? ஒரு நல்லது கெட்டது விஷயம்னா என் வீட்டுக்கு எங்க அண்ணன் வரணும், உங்க வீட்டுக்கு நான் வரணும். பிரச்சனை எல்லாம் ஆயிட்டுனா அதெல்லாம் வர முடியாதுல்ல மைனி. இப்ப வேணா பாருங்க, இப்ப நான் உங்ககிட்ட சண்டை போட்டேன்னு வச்சுடுங்களேன், நாளைக்கு உங்க வீட்டுக்கு வந்து நான் சாப்பிட வரேன். நீங்க கோவத்துல அந்த சாப்பாட்டுல போய் அதி மாத்திரையாது தூக்க மாத்திரையாது கலந்து தந்துட்டேன்னு வச்சுக்கிடுங்க. அதுக்கப்புறம் வயித்தால போய் நாரிட்டு கிடக்கிறது நான் தானே. அதே மாதிரி நான் திருப்பி உங்களுக்கு பண்ண நாரிட்டு கிடக்க போறது நீங்க தான். ஐயோ ஐயோ, பாத்தீங்களா மைனி, நான் சொல்லும் போதே உங்களுக்கு சிரிப்பு வருது. இதெல்லாம் என்னத்துக்கு மைனி, தேவையில்லாத விஷயம். அப்புறம் இந்த பிரச்சனைனால உங்க வீட்லயும் தண்ணி செலவாகும், எங்க வீட்லயும் தண்ணி செலவாகும். உங்க வீட்ல வந்து நான் நிம்மதியா சாப்பிடணும்னா நான் உங்ககிட்ட சண்டை போடாம இருக்கணும். அதே மாதிரி நீங்க எங்க வீட்டுக்கு வந்தீங்கன்னா நிம்மதியா சாப்பிடணும்னா நீங்க என்கிட்ட சண்டை போடாம இருக்கணும். என்னத்துக்கு இந்த தேவையில்லாத பிரச்சனை? ஒருத்தர் வீட்டுல போய் ஒருத்தர் ஐயோ இவ என்ன செஞ்சு வச்சிருப்பாளா எதை செஞ்சு வச்சிருப்பாளான்னு பயத்தோடயே போக வேண்டாம்ல மைனி. எம்மா செல்வி, நீ பெரிய மனுஷங்கிறத ப்ரூஃப் பண்ணிக்கிட்டே இருக்க. பின்ன என்ன மைனி, நீங்க எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க, நான் உங்களை சந்தோஷமா வச்சுக்கிட்டாதானே என்ன நீங்களும் சந்தோஷமா வச்சுக்கிடுவீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டையை போட்டுக்கிட்டு மூஞ்சி முகர்கட்டையெல்லாம் திருப்பிக்கிட்டு போய் என்னத்துக்கு? நம்ம வீட்டுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம்னா பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு தான் கொண்டாட்டம். அதுக்கு தான் என்னத்துக்கு தேவையில்லாத பிரச்சனை மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டு. அதனால தான் மைனி உங்ககிட்ட எந்த பிரச்சனைக்குமே எனக்கு வர தோணல. செல்வி செல்வி, உன்ன மாதிரி ஒரு நாத்தனார் கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கேன். மைனி, யார் என்ன சொன்னாலும் எவ்வளவுதான் சண்டையை மூட்டி விட்டாலும் நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படி பிரியாம ஒத்துமே இருக்கணும். இருந்துருவோம். சரி வாங்க மைனி, வீட்டுக்கு போவோம். இட்டி மஞ்சு, என்னாச்சு? கால் வலிக்கு எந்த சேர்ல உட்காருதியம்மா? இட்டி, அங்க வெளிய பாருங்களா. ஏமா மழை தூத்துதா? இல்ல டி, அங்க ரோட்ல பாருங்க, கற்பக மைனி நடந்து போயிட்டு இருக்காங்க. அட ஆமா, கற்பகம் தான் போறா. ஆனா கூட ஏதோ ஒரு பிள்ளையும் போறாள்ல. ஆமா, மைனி கூட போறது யாரு? யாருன்னு தெரியலையே. அனுசா மைனி இல்ல, சில்பா மைனி இல்ல, பிரியாவும் இல்ல. அப்ப மைனி யார் கூட போறாங்க? யாராவது தெரிஞ்ச ஆளா இருக்கும் மஞ்சு. இல்ல டி, கற்பக மைனி, சில்பா மைனி இல்ல அனுசா மைனி இல்லாம வேற யார் கூடயுமே இப்படி வெளிய வர மாட்டாங்க. அதுவும் இல்லாம இப்படி திருநெல்வேலிக்கு வந்திருக்காங்க. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லையே. ஏதாவது பொருள் வாங்க வந்திருப்பாளா இருக்கும். இல்ல, இப்படி ஒத்தையில வரவே மாட்டாங்களே. நேத்துக்கு எங்க வீட்டுக்கு போனோம்ல டி, அப்ப நான் நாளைக்கு எங்க அத்தையும் நானும் திருநெல்வேலிக்கு போறோம்னு எங்க மைனி கிட்ட சொன்னேன் பாத்துக்கிடுங்க. அப்ப எங்க மைனி நானும் நாளைக்கு திருநெல்வேலிக்கு போறேன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. சரி, ஏதாவது அவசரத்துல காலையில கிளம்பி வந்திருப்பாளா இருக்கும். எங்க அண்ணனும் கூட வரல, யாரோ ஒருத்தங்க கூட தானே வந்திருக்காங்க. இது அந்த நகைக்கு பில் போட்டாங்கல்ல, அதை இப்ப கொண்டு தருவாங்க, நீங்க வாங்கிட்டு நில்லுங்க. நான் போய் எங்க மைனி கிட்ட பேசிட்டு வரேன். பாரு மருமவள, இவ்வளவு பதட்டப்பட வேண்டிய அவசியம் எதுவுமே இல்ல. நான் அந்த நகையை வாங்கிக்கிட்டேன், நீ உங்க மைனி கிட்ட போய் பேசிட்டு வா. ஆ சரிங்க தே. மைனி நில்லுங்க, மைனி நில்லுங்க. மைனி, நாம கூப்பிட்டது மைனி காதுல விழலையோ, அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்காங்க. மைனி நில்லுங்க மைனி. என்னாச்சு எங்க மைனிக்கு? நான் இவ்வளவு தூரம் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், அவங்க பாட்டுக்கு திரும்பி கூட பார்க்காம போயிட்டே இருக்காங்க. ஒருவேளை என் மேல ஏதாவது கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்களோ? அப்படியெல்லாம் மைனிக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இப்ப இல்லையே. நேத்துக்கு கூட வீட்டுக்கு போகும்போது என்கிட்ட நல்லா தானே பேசிட்டு இருந்தாங்க. இப்ப என்னடான்னா கூப்பிட்டாலே திரும்பி பார்க்காம போறாங்க. மைனி நில்லுங்க மைனி. மைனி நல்ல காமெடியா பேசுற செல்வி. ஆமா மைனி, வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். எவ்வளவு நேரமா பின்னாடியே வந்து மைனி மைனின்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கோம், காது கேட்காத மாதிரி அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்காங்க. மைனி நில்லுங்க. மைனி, இங்க பக்கத்துல ஒரு ஐஸ்கிரீம் கடை இருக்குல்ல, நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிட்டு போவோமா? ஆமா செல்வி, எனக்கும் ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல இருக்கு. சரி மைனி, அப்ப வாங்க போவோம். சரி செல்வி, போவோம். இவங்களுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா நான் இவ்வளவு தூரம் கூப்பிட்டு திரும்பி பார்க்காம போயிட்டே இருக்காங்க. இன்னைக்கு மைனி விடவே கூடாது. மைனி, என்ன செல்வி? ஒண்ணு இல்லையே மைனி.
அப்ப மைனின்னு கூப்பிட்டா? மைனி, நான் தான் உங்களை கூப்பிட்டேன். யார் மைனி? என்ன பார்த்து மைனின்னு கூப்பிடுதா? என்னது, யார் மைனியா? என்னாச்சு மைனி உங்களுக்கு? நான் இவ்வளவு நேரமா மைனி மைனின்னு கூப்பிட்டுக்கிட்டே வரேன், திரும்பி பார்க்காம போயிட்டே இருக்கீங்க. இப்ப என்னடான்னா யார் மைனின்னு கேக்கீங்க? உங்களுக்கு என்ன பைத்தியம் ஏதாவது பிடிச்சிட்டா? யார பார்த்துட்டு என்ன வார்த்தை பேசுன? உனக்கு தான் பைத்தியம் பிடிச்சிருக்கு. யார் எவருன்னே தெரியாம ரோடு முழுக்க மைனி மைனின்னு நீ தான் கூப்பிட்டுட்டு வந்திருக்கா. ஏய், இங்க பாரு, நான் ஒண்ணும் உன்கிட்ட பேசல. ஏய்ன்னு சொன்னா வச்சுக்க வாயை உடைச்சிருவேன் பாத்துக்க. செல்வி, நீ சும்மா இரு. அந்த பிள்ளை யாரை எவருன்னு தெரியாம ஏதோ பேசிட்டு இருக்கு. என்னது, எனக்கு யார் எவருன்னு தெரியலையா? என்ன பேசுறீங்க மைனி? நம்ம ரெண்டு பேருக்குள்ளயும் ஏதாவது கோவம் இருந்துச்சுன்னா நாம பேசி தீர்த்துக்கிடலாம். நடுவுல இவங்க யாரு? என்னது, நடுவுல இவங்க யாரா? இங்க பாரு, ஒழுங்கா ஊர் போய் சேர்ந்து விட மாட்டேன். நல்லா கேக்க பாரு கேள்வி. நீ யார தேடி வந்தியோ அங்கே போய் தேடி பாரு. சும்மா எல்லாரையும் பார்த்து மைனி மைனின்னு கூப்பிட்டுட்டே அலையாத. செல்வி, சும்மா இருன்னு சொல்லுதாம்ல. சும்மா இருங்க மைனி, என்ன பேசி பேசுதான்னு பாருங்க. ச்சே, இன்னொருத்தங்க முன்னாடி வச்சு என்ன ரோட்ல இப்படி அசிங்கப்படுத்துறீங்களே. எம்மாடி, நான் உன்னை என்ன பண்ணுனேன்? நேத்துக்கு கூட நீங்க என்கிட்ட நல்லா தானே மைனி பேசிக்கிட்டு இருந்தீங்க. இப்ப அதுக்குள்ள உங்களுக்கு என் மேல என்ன கோவம் வந்துட்டு? மைனி, இந்த பிள்ளை என்ன பேசுது? நேத்துக்கு இவ கூட நல்லா பேசுனீங்களா? செல்வி, இந்த பிள்ளை என்ன பேசுதுன்னு எனக்கும் ஒண்ணும் புரிய மாட்டேங்க. ஒருவேளை வயித்து பசியில வாய்க்கு உளறி ஏதோ பேசுதோ என்னவோ. சும்மா அப்படி எல்லாம் சொல்லாத. பின்ன என்ன மைனி, தேவையில்லாம எதை எதையோ பேசிக்கிட்டு இருக்கு. பிள்ளைகிட்ட நின்னு பேசிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்ல. வாங்க, நாம வீட்டுக்கு போவோம். மைனி, நில்லுங்க மைனி. மைனி, திரும்பி பார்க்காம பேசாம வாங்க. சரி சரி, நீ போ செல்வி. என்னாச்சு இந்த மைனிக்கு? ஏன் இப்படி என்ன கண்டு காணாத மாதிரி போயிட்டே இருக்காங்க?